என்னண்ணே, இந்த கேமிங் லேப்டாப்ல வந்துட்டு NVMe option இருக்கு. வேற என்னன்னா M.2 customer வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு ஃபிக்ஸ் பண்ண சொல்லி.
அப்படியா? சூப்பர். நீ மட்டும் இல்ல, நிறைய பேர் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க இப்ப.
என்னய்யா அண்ணன் சயின்டிஸ்ட் மாதிரி பேசுறாரு.
என்னைக்கு ரேட் ஏற போகுதுன்னு நியூஸ்ல காமிச்சாங்களோ அன்னையில இருந்து மார்க்கெட்ல இந்த SSD, NVMe, RAM மூணுத்தையும் ஒழிச்சு வச்சுக்கிட்டாங்க. பேரலா இந்த NVMe, SSD அதே மாதிரி ரேம் எல்லாம் இனிமே கிடைக்காதுன்னு சொல்லி பேனிக் பை பண்ண வச்சிடுறாங்க. அதாவது கஸ்டமரை பயம்படுத்தி வாங்க வைக்கிறது.
பெரிய மேட்டர் பண்றதுக்கு முன்னாடியே 10 லட்சத்துக்கு ஒரு சின்ன மேட்டர் பண்ணா என்ன?
நல்ல யுத்தி.
ரீட்டைல தான் எப்படி இருக்காங்க, ஆன்லைன்காரங்க இன்னும் ஒரு படி மேல போய் பழசுப்பட்ட, அதாவது இந்த M.2லாம் பாத்தீங்கன்னா நிறைய விற்காம கிடந்தது. அதெல்லாம் இந்த டைமை யூஸ் பண்ணி ஸ்டாக் கிளியரன்ஸ் பண்ணிட்டாங்க.
அவங்க மொட்டை அடிச்சுட்டு வரக்குள்ள நம்ம உள்ள வந்து மொட்டை அடிச்சிருவோம்.
ஓகே.
இங்க என்ன அதே நடக்குது. நம்ம கிட்ட கூட 2 மாசம் முன்னாடி ரேட்டு கம்மியா இருக்கும்போது கேட்டுட்டு போன கஸ்டமர் இப்ப வந்துகிட்டு, அதாவது ரேட்டு ஏறினதுக்கு அப்புறம் SSD மாட்ட வில்லிங்கா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுதான் கிடைக்காது, இன்னும் ரேட்டு ஏற போய் நினைச்சிட்டு இருக்காங்க. கிடையவே கிடையாது. இது ஒரு டெம்பரரி சினாரியோ தான். சைனால ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்களே பாருங்க, இது வெஸ்டர்ன் டிஜிட்டலோட 250 GB NVMe, ஒரு சிப் மேனுஃபேக்சரர் சாண்டிஸ்க்கு. எல்லாத்த விட முக்கியம் பாத்தீங்களா, சுட சுட நவம்பர் 25. இப்போ நம்ம கன்வெர்ட் பண்றதுக்கான காரணத்துக்கு வருவோம். ஸோ நம்மள மாதிரி சாதாரண ஆட்கள் SSD and RAM upgrade பண்ண ஐடியா இருந்தீங்கன்னா டெம்பரரி தள்ளி போடுங்க. உங்களுக்கு எமர்ஜென்சி வேலைக்கு தேவைன்னா மட்டும் அப்கிரேட் பண்ணுங்க. மறுபடியும் சொல்றேன், இது ஒன்றும் தங்கம் கிடையாது, ரேட்டு இறங்க தான் போகுது.